அனைவருக்கும் வணக்கம். சொந்த நலனுக்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலவீனப்படுத்தி விட்டார் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர், இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் நம்பிக்கை நட்சத்திரமாக ஒட்டுமொத்த தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிற புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களை பற்றி கவலையோடும் அக்கறையோடும் தொடர்ந்து கருத்து தெரிவித்து வருகிறார் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள். அவர் இந்த கருத்தை சொல்வதற்கு முன்பு யதார்த்தத்தை அவர் புரிந்து கொண்டு பேசுகிறாரா அல்லது புரிந்தும் புரியாதது போல் அவர் பேசி வருகிறாரா? ஆனால் ஒன்று மட்டும் தெரிகிறது, அவர் நூறு சதவீதம் விரக்தியிலே பேசுகிறார், இயலாமையிலே பேசுகிறார் என்பது மட்டும் நமக்கு அவருடைய பேச்சிலே தெரிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த, இரட்டை இலையை வீழ்த்த அமமுக என்ற கட்சியை பொதுச் செயலாளர் அவர்கள் தொடங்கிய போது அந்த கட்சியிலே அவரோடு இருந்த தலைவர்களும் தொண்டர்களும் அவரை நம்பி வாக்களித்த மக்களும் இப்போது அவர் அமமுகவுடைய பொதுச் செயலாளர் செல்லுகின்ற பாதை, அவருடைய அரசியல் பாதை, அரசியல் கொள்கை, அரசியல் லட்சியம் முற்றிலும் விரோதமானது, மக்களுக்கு விரோதமானது, தொண்டர்களுக்கு விரோதமானது என்பதை, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விரோதமானது என்பதை புரிந்து கொண்ட அமமுக தலைவர்களாக, நிர்வாகிகளாக, தொண்டர்களாக அவர் அறிமுகப்படுத்தியவர்கள் ஒவ்வொரு நாளும் நாளும் பொழுதும் கட்சியிலிருந்து, அமமுக கட்சியிலிருந்து வெளியேறிக்கொண்டே இருக்கிறார். ஒரே ஒரு கேள்விதான், இந்த கருத்தை சொன்ன அமமுக பொதுச் செயலாளர் அவரிடத்திலே பணிவோடு கேட்கிறேன். நீங்கள் கட்சி தொடங்கியதற்கு பிறகு உங்களிடமிருந்து வெளியேறியவர்களுடைய எண்ணிக்கை எத்தனை? நீங்கள் கட்சி தொடங்கிய பிறகு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களோடு வந்து சேர்ந்த ஒரு தொண்டருடைய பெயரை நீங்கள் வெளியிட்டால் அதிமுக பலவீனமாக இருக்கிறதா பலமாக இருக்கிறதா என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுகிற நிலை வரும்.
நீங்கள் கட்சி தொடங்கியிலிருந்து உங்களிலிருந்து வெளியேறிக்கொண்டே இருக்கிறார்களே, உங்கள் கப்பலிலே ஓட்டை விழுந்திருக்கிறது, உங்கள் கப்பல் எப்போது மூழ்கும் என்று தெரிந்து கொண்ட தொண்டர்களும் நிர்வாகிகளும் உங்களை விட்டு தப்பித்து பிழைத்து அவரவர்கள் உயிர் பிழைத்தால் போதும் என்று வெளியேறிக் கொண்டிருக்கிறார்களே, அது உங்கள் கவனத்திலே இருக்கிறதா? உங்களுக்கு தெரிகிறதா? இதையெல்லாம் நான் சுற்றி வளைத்து பேசவில்லை. நீங்கள் கட்சி தொடங்கிய பிறகு உங்கள் மீது நம்பிக்கை வைத்து எந்த கட்சியிலாவது இருந்து, கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கட்சிகள் இருக்கிறது, லெட்டர் பேட் கட்சிகள் இருக்கிறது, பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் இருக்கிறது, தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள் இருக்கிறது, மாநில கட்சிகள் இருக்கிறது, தேசிய கட்சிகள் இருக்கிறது. இந்த கட்சிகளிலிருந்து யாராவது ஒருவர் உங்கள் மீது எனக்கு நம்பிக்கை பிறந்திருக்கிறது என்று உங்களிடம் வந்து தங்களை இணைத்துக் கொண்டு பொது வாழ்க்கையில மக்கள் சேவை செய்வதற்கு எத்தனை பேர்கள் சேர்ந்தார்கள் என்கிற விவரத்தை நீங்கள் வெளியிட்டதற்கு பிறகு இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி நீங்கள் கருத்து சொன்னால் அல்லது கவலைப்பட்டால் அல்லது அக்கறையோடு நீங்கள் சொல்லுகிற அறிவுரை அது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய கட்சி அமமுக தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை காற்றிலே கரைகிற கற்பூரம் போல் கரைந்து போய்கொண்டே இருக்கிறது. இன்னும் விரைவிலே காணாமல் போய்விடும் என்கிற நிலையை மக்களும் தொண்டர்களும் பேசிக் கொள்கிறார்கள். உங்களிடத்தில் இருந்த நம்பிக்கைக்குரியவர்கள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள். ஆகவே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இது மனித புனிதரால் உருவாக்கப்பட்ட இயக்கம். இந்த வரலாறு உங்களுக்கு நன்றாக தெரியும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றுகிற தொண்டர்களுக்கு இருக்கிற மரியாதை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றுகிற நிர்வாகிகளுக்கு இருக்கிற மரியாதை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பணியாற்றுகிற தொண்டர்களுக்கு இருக்கிற எதிர்காலம், நிர்வாகிகளுக்கு இருக்கிற எதிர்காலம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் ஆதரிப்பதால் அவர்களுக்கு கிடைக்கிற எதிர்காலம் எல்லாம் பிரகாசமாக இருக்கிறது. அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம், அதில் நீங்கள் கவலைப்படவும் வேண்டாம். ஆடுகள் நினைகிறதே என்று ஓநாய்கள் கவலைப்படுகிற பழமொழியாகத்தான் இது பார்க்கப்படுகிறதே தவிர, இது பாலூட்டி சோறூட்டி வளர்க்கிற தாயாக தந்தையாக இந்த இயக்கத்தை அம்மாவின் மறைவுக்கு பிறகு வலிமையுள்ள இயக்கமாக, ஆளுமையுள்ள இயக்கமாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஒரே எதிரியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிரியை அடையாளம் காணப்பட்டு விட்டது. ஆகவே எதிரியை எதிர்ப்பதிலும் வெல்வதிலும் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் போர்வரணி பாடி களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நீங்கள் மூளை சலவை செய்வதைப் போல, அவர்களுக்கு குழப்பம் ஏற்படுவதைப் போல, சஞ்சலம் ஏற்படுவதைப் போல, சோர்வு ஏற்படுவதைப் போல நீங்கள் எதை சொன்னாலும், எத்தனை கட்டுக்கதைகளை அவிழ்த்து விட்டாலும், எத்தனை கதைகளை, கட்டுரைகளை, கருத்துக்களை, அவதூறுகளை பரப்பினாலும் உங்களை நம்புவதற்கு இந்த நாட்டிலே ஒரு ஜீவனும் முன்வரவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. ஆகவே இதை புரிந்து கொண்டு நீங்கள் உங்களுடைய அரசியல் பயணத்திலே உங்கள் அரசியல் பயணத்தை தொடர்ந்தால் உங்களுக்கு எஞ்சியிருக்கிற காலமாவது, மிஞ்சம் இருக்கிற காலமாவது உங்கள் இந்த தமிழக அரசியலிலே நீங்களும் பங்கு பெறுகிற ஒரு நிலையிலே, இல்லை என்று சொன்னால் உங்களை தவிர யாரும் உங்களோடு இன்னும் நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பலவீனப்படுத்துவதற்காக நீங்கள் கருத்துக்களை சொல்வீர்களானால் உறுதியாக சொல்லுகிறேன், நிறைவாக சொல்லுகிறேன், உறுதியாக சொல்லுகிறேன், இறுதியாக சொல்லுகிறேன், அமமுகவிலே உங்களை தவிர வேறு யாரும் உங்களோடு இருக்க மாட்டார்கள் என்பதுதான் இனி காலம் சொல்ல போகிற தீர்ப்பு. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சி தமிழ் எடப்பாடியார் தலைமையிலே மீண்டும் அம்மாவின் புனித ஆட்சி, புரட்சித் தலைவருடைய புனித ஆட்சியை அமைப்பதற்கு காலம் கனிந்து வந்திருக்கிறது, நேரம் நெருங்கி வந்திருக்கிறது, முகூர்த்தம் தமிழக மக்களால் குறிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே வெற்றி வாகை சூடப்போகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் தூணாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, நீங்கள் துயரமாக மாறிவிடாமல் இருந்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் வாழ்வு பெற்ற நீங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் விலாசம் பெற்ற நீங்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்கிருந்தாலும் வாழ்க என்ற அந்த பெருந்தன்மையோடு நீங்கள் கருத்து தெரிவிக்க முன் வருவாரா அமமுக பொதுச் செயலாளர் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.